என் பேர் லாரன்ஸ், வழக்கறிஞர் லாரன்ஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் வந்ததும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமைதியான முறையில் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், எங்களுடைய வந்து கோரிக்கையை வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து என்ன செஞ்சோம், முடிவு பண்ணி நாங்கள் ஒட்டுமொத்த தலிச்சங்கம், தோழமை கட்சிகள் மற்றும் எல்லாருமே இணைந்து நின்றோம். ஆனால் இன்னைக்கு அதை தடை பண்ணும் வண்ணமாக நம்முடைய காவல்துறை என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எல்லா வீடு வீடா போய் எல்லாத்தையும் வந்து வீட்டு அரசு மாதிரி பண்ணி வச்சு யாரையும் வெளியே விடாம ஆக்கிட்டாங்க. பாருங்க, எங்களுடைய உரிமைக்காக, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் நிக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓட்டப்பிடாரம் சரி, தூத்துக்குடி மாவட்ட வட்டாரத்திலும் சரி, அநேக வேலை வாய்ப்பு, இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சு வர்றாங்க. ஸ்டெர்லைட் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உப்பளங்கள் மற்றும் ஏகப்பட்ட இடத்துல இன்னைக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. இதனால மக்கள் மிகவும் அவதிப்படுறாங்க. இதை குறித்து வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா அமைதியான முறையில எங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து போச்சு, நாங்க வாழ முடியல, எங்களுடைய வாழ்க்கை தரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அமைதியான முறையில நாங்க வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஆர்ப்பாட்டம்னா எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்காக வச்சிருந்தோம். அதையும் தடை பண்ணுவதுமாக இந்த தமிழக அரசு காவல்துறையும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக வீடு வீடாக சேர்ந்து அமைதி, எந்த ஒரு நாங்க ஆர்ப்பாட்டமோ எந்த ஒரு வன்முறையோ இல்ல வந்து வேற எதுவும் அரசுக்கு எதிராக எதுவுமே நாங்க குரல் எடுக்கவில்லை. எங்களுடைய உரிமையை நாங்க வந்து கைப்பற்றுவதற்காக, எங்க உரிமையை மீட்பதற்காக ஒரு மொத்தமாக கூடி அரசுக்கு செவி சாய்க்கும் முன்பாக ஒரு அமைதியாக நாங்க நடக்க வேண்டிய எங்க ஆர்ப்பாட்டத்தை ஒட்டுமொத்தமாக கலைக்கிறாங்க. பாருங்க, நல்ல யோசிச்சு பாருங்க, தூத்துக்குடி வட்டாரங்கள மாவட்டத்துல எத்தனையோ லாரி இருந்துச்சு, எத்தனையோ தொழிலாளர் இருந்தாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத நிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, ஒட்டுமொத்த இளைஞர்களும் வேலை வாய்ப்பு இல்லாம வெளிநாடு போகவா இல்ல அடுத்த மாவட்டத்துல போய் தங்கி வேலை பார்க்கிற சூழலை என்ன உருவாயிட்டு. அதனால இந்த தயவு செய்து தயவுருந்து முதலமைச்சர் தனி கவனத்திலும் சரி, மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம் எல்லாம் தயவு செய்து நடவடிக்கை எடுத்து மீண்டும் வேலை இழந்த மக்களுக்கு வேலை கிடைக்கும் வண்ணமாக ஸ்டெர்லைட் ஆலை திறக்க வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலை திறந்து அநேக மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நான் சார்ந்திருக்கிற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொல்றேன்.